தர்மபுரி முதல் திருவண்ணாமலை வரை 410 கோடியில் சாலை திட்டம். கருகும் ஆயிரக்கணக்கான மரச்செடி மற்றும் மரக்கன்றுகள். தர்மபுரி திருவண்ணாமலை இடையே 410 கோடி மதிப்பீட்டில் 4 வழிச்சாலை அமைக்கப்படுகிறது. இதற்கான பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று முடிவுறும் தருவாயில் உள்ளது. ரூபாய் 313.50 கோடி மதிப்பீட்டில் தர்மபுரி அரூர் மொரப்பூர் வழி சாலை வரை இருவழி பாதையிலிருந்து 4 வழி பாதையாக அகலப்படுத்தி மேம்பாடு செய்தல், 96.50 கோடியில் அரூர் வழி தானிப்பாடி திருவண்ணாமலை சாலை வரை இரு வழி பாதையிலிருந்து 4 வழி பாதையாக அகலப்படுத்தி மேம்பாடு செய்தல் ஆகிய பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தர்மபுரி திருவண்ணாமலை 113 கிலோமீட்டர் தூரமாகும். இதில் தர்மபுரி மாவட்டத்தில் மட்டும் 73 கிலோமீட்டர் தூரம் இந்த சாலை அமைக்கப்படுகிறது. தர்மபுரி முதல் திருவண்ணாமலை வரை மரங்கள் அகற்றப்பட்டது. 410 கோடி மதிப்பில் நடைபெற்று வரும் 4 வழி சாலைகளை முடிவு பெறும் நிலையில் சாலை அமைப்பதற்காக ஆயிரக்கணக்கான மரங்கள் வெட்டப்பட்டன. ஒரு மரம் வெட்டப்பட்டால் 10 மரக்கன்றுகள் நட்டு வளர்க்கப்பட வேண்டும். தர்மபுரி முதல் திருவண்ணாமலை வரையிலான 4 வழி சாலையில் சாலைகளின் இருபுறம் மற்றும் நடுப்பகுதியில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. மரக்கன்றுகள் நடப்பட்ட நிலையில் கடுமையான வெப்பம் காரணமாக மரக்கன்றுகள் கருகிய நிலையில் வளர்ச்சி அடையாமல் காய்ந்து வருகின்றது. மரக்கன்றுகளை நாங்களும் பராமரித்து வருகிறோம் என்ற போர்வையில் தர்மபுரி மாவட்ட நெடுஞ்சாலை துறையினர் கண் துடைப்பிற்காக டிராக்டர்கள் மூலம் சிறிதளவு தண்ணீரை மரக்கன்றுகளுக்கு விட்டுவிட்டு செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. பல்லாயிரக்கணக்கான மரக்கன்றுகள் காய்ந்து போகாமல் சரியான முறையில் மரக்கன்றுகளை வளர்க்க கூடுதலாக மரச்செடி மற்றும் கன்றுகளுக்கு தண்ணீர் விட்டு வளர்க்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. இதில் தர்மபுரி மாவட்ட நிர்வாகமும் துறை சார்ந்த அலுவலர்களும் தர்மபுரி முதல் திருவண்ணாமலை வரையிலான மரச்செடிகள் மற்றும் மரக்கன்றுகளை வளர்க்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.